திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வித்த.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். அவருடைய பாடலை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவுகள்லாம் நாம் போடுறது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இப்படி போய் உக்காந்து கோயிலில் உக்காந்து நாங்கள் சுற்றிட்டு வந்து உட்காரும்போது ஜனங்க கும்பலாக இருக்கிற இடத்துல கேட்பேன், ஏம்மா ஓய்வாக இருக்கிற நேரத்தில் இங்கே பூஜையோடு விட்டுடாதீங்கம்மா, இந்த மாதிரி தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பாடுங்க. அதை கேட்டதாகவும் காட்டிக்க மாட்டாங்க, நான் பாடுறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் பக்தி பாடல்கள்னு ஒரு புக்கு ஒன்று வச்சுருக்குறோம், அதை வச்சு தான் அங்கே பாடுவோம். தேவாரம் திருவாசகம் பாடினாக்கா பாடுறதையே கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு பேசின்னு இருப்பாங்க. அதே மாதிரி முருகராண்ட திருப்புகழ் பாடினாலும் அது என்னன்னே அது தெரியாத பாஷை மாதிரி அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு கம்முன்னு இருப்பாங்க. அப்புறம் நான் பாடினது திருப்புகழ் அப்படின்னுட்டு சொல்லி தான் பாடுவேன். திருப்புகழ் பாடுறோம் அப்படின்னுட்டு சொல்லி பாடினா அது நம்மளுக்கும் அவங்க அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு இருப்பாங்க. அப்புறம் இதனுடைய விளக்கத்தை சொல்லி இதை பாடினா இப்படியெல்லாம் நன்மை நடக்கும் அப்படின்னு, அப்படிங்களாங்க அப்படின்வாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் இதெல்லாம் நம்மளுக்கு பாட தெரியாதுல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி காதில் வாங்காத போயின்னே இருப்பாங்க. அப்படியே வந்தவங்களையும் விடமாட்டேன் நான். பர்மா இதெல்லாம் பாடு, நீ சும்மா இப்படி வந்து கும்பிட்டு கும்பிட்டு பேசுறதுனால ஒன்றும் கிடையாதும்மா. நானும் கோயிலுக்கு வந்தேன்னு வந்து போகாத, திருப்புகழ் மனம் உருகி பாடு, உன்னுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறும். இந்த மாதிரி தேவாரம் திருவாசகம் பாடு. தேவாரத்தில் இல்லாததே இல்லைம்மா, அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது தேவாரமும் திருவாசகமும். திருப்புகழையும் பாடுங்க, எல்லா நன்மைகளும் நடக்கும்.
நீங்கள் இதை கேட்காம போகிறதுனால சொல்லாமல் நான் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்படி சொல்லி சொல்லி எனக்கு வாய் வலிச்சது தான் மிச்சம். மறுபடியும் வந்து அதை பாடினா கேட்குறவங்க யாரும் கிடையாது. எனக்கும் வயசு போய்கிட்டே இருக்குது. முப்பத்தேழு வருஷமாக எங்கள் அப்பா சன்னதியில் நின்று கத்தி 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 அப்புறம் எங்கள் அப்பா சொல்லிட்டார், உன்னுடைய ஆத்தாம்மா எனக்கு தெரியுது, நீ யூடியூப்பில் போடு, என்னாண்ட பாடினது பாடி பாடி நானும் கேட்டுக்கின்னு தான் இருக்கிறேன், உலகறிய நாடறிய எல்லாரும் தெரியாதவங்களும் கேட்கட்டும். இப்போ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நிறைய பேர், எல்லாம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. நிறைய எல்லாம் என்ன பண்ண உண்மையான முறையில் நாம் வந்து அவங்க வீட்டில் உக்காந்து பேசுகிற மாதிரி இப்படியாவது சொல்லி அவங்களுக்கு இந்த தேவாரத்தில் இவ்வளோ இனிமை இருக்குது, தேவாரத்தில் இதெல்லாம் இருக்குது கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் போடுறேன்.
வீட்டில் உட்காந்து வீட்டில் இருக்க மாட்டோம்.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க அவங்க எப்படி அந்த மனசு வந்து இந்த மாதிரி குறை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
வரணும்.
அடியார்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை இருக்கணும்.
சிவன்
அது யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து குறை சொல்ல மாட்டாங்க. இந்த ஒன்றும் தெரியாத பொம்பளையே இந்த மாதிரி வந்து இந்த தேவாரம் திருவாசகத்தை பரப்பணும்னு அவங்க அவங்களுடைய ஆர்வத்தை பார்க்கணும், அவங்க நாலு பேருக்கு போய் சேரணும்னு செய்கிற தொண்டை பார்க்கணும்.
ஒரு தகவல் நினைக்கிறாங்க.
எனக்கு பண வசதி இல்லை, இருந்ததுன்னா நான் படிக்கிறதோட நாலு பேருக்கு படிப்பையும் உண்டு பண்ணியிருப்பேன். எனக்கு அந்த அந்த அளவுக்கு பண வசதி இல்லை, அதுக்கு மேலே எனக்கு அறிவு திறனும் கிடையாது, வயசும் இல்லை.
வயசு
ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து தான் நான் பாடுறேன்.
தேவாரம்
அப்போல்லாம் தேவாரம் தெரிஞ்சவங்க அவ்வளோவா கிடையவே கிடையாது. தேவார வகுப்பு எங்கே எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. எங் எனக்கு எங்கள் மாணிக்க வாசகர் நான் அழுததுக்கு வந்து எனக்கு அறிவுறுத்தினார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில்
அதுக்கப்புறம் நான் இந்த திருவாசகத்தை படிக்க ஆரம்பித்தேன், பாட ஆரம்பித்தேன். அப்புறம் தேவாரத்தை எனக்கு பிரித்து பாட தெரியலையேன்னு சொல்லிட்டு அலைஞ்சி திரிஞ்சு புத்தகத்தெல்லாம் வாங்கி இந்த மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து இதை எப்படியெல்லாம் பாடணும்னு ஒரு ஏகலைவனுக்கு எப்படி ஒரு குருநாதர் கிடைச்சாரோ அது மாதிரி எனக்கு ஒரு குருநாதர் கிடைச்சார். எனக்கு ஞான ஞான சூன்யம் அவ்வளோவா அந்த அளவுக்கு நம்மளுக்கு பண்ணெல்லாம் தெரியல, இருந்தாலும் படிக்க தெரிஞ்சுக்கினேன்.
படிக்க பாடு பாட்டெல்லாம்
நான் என்றைக்கும் இந்த பண்ணு இது இந்த மாதிரியான பண்ணில் பாடினா இந்த நோய் தீரும்னு சொல்லுனே கண்டி நான் பாடுறது இந்த பண்ணுன்னு நான் சொன்னதே கிடையாது.
இந்த
ஏன்னா எனக்கு அந்த பண்ணில் பாட தெரியாது. நான் படிக்கிறேன், பாடுறேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பாடுறேன்.
படிக்கிற மாதிரி
நாலு பேருக்கு போய் இது சேரணும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கினாங்கன்னா இந்த புக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு அவங்க பண்ணோட பாடட்டும். நம்மால் ஒருத்தர் தெரிஞ்சுக்கினாங்கன்னா அது பெரிய புண்ணியம் இல்லையா?
முன்னேற்றம்
ஒன்றுமே தெரியாமல் இந்த தேவாரம் திருவாசகம்னே தெரியாமல் இன்னமும் புக்கு வந்தும் யார் கையிலையும் அவ்வளோவா யார் கையிலையும் புக்கு கிடையாது, யாருக்கும் தெரியறதில்ல. ஒரு சிலர் அடியாருங்க கூட போய் பாடுறாங்க. அதுக்கும் நேரம் இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
இடையில வேலைக்கு போகிறவங்க, உழைக்கிறாங்க.
வேலைக்கு போகிறாங்க எவ்வளோ பேர். அவங்க அவங்க தொல்லையை பார்க்குறதுக்கே இப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
ஓய்வு நேரத்தில் கேட்கணும்.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காணாதீங்க. உங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். அதையெல்லாம் விட்டுட்டு ஒன்றும் தெரியாத நான் பாடுறதை வந்து குறை சொல்கிறது உங்களுக்கு தான்.
சரி, திருநாவுக்கரசர்
சரி வாங்க, இன்னைக்கு நாம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருநாவுக்கரசர் ஆறாம் திருமுறை
திருநாவுக்கரசர் அருளி செய்த ஆறாம் திருமுறை திருக்கோடிகா பண் திருத்தாண்டகம் பதிக எண் எண்பத்தி ஒன்று.
பண் திருத்தாண்டகம் திருநாவுக்கரசர்.
இந்த திருநாவுக்கரசர் நம்மளுக்கு அருளி செய்த எல்லாமே தாண்டகம், வகை வகையான தாண்டகங்கள். இதில் இன்னைக்கு திருத்தாண்ட பண் திருத்தாண்டகத்தில் கொடுத்துருக்காரு.
லைக் பண்ணுங்கள், ஷேர்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு மென்மேலும் பெருகணும். நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். கண்தலம் சேர் நெற்றி இளங்காலை கண்டாய், கல்மதில் சூழ் கந்த மாதனத்தான் கண்டாய், மண்தலம் சேர் மயக்கு அறுக்கும் மருந்து கண்டாய், மதில் கச்சியே கம்பம் மேயான் கண்டாய், விண்தலம் சேர் விளக்கு ஒளியாய் நின்றான் கண்டாய், மீயச்சூர் பிரியாத விகிதன் கண்டாய், கொண்டலம் சேர் கண்டத்து எம் கூத்தன் கண்டாய், கோடிகா அமர்ந்து உறையும் குழகந்தானே.
காலை கண்டாய் மருந்து கண்டாய் கட்சி கண்டாய் நின்றான் கண்டாய் விகர்தன் கண்டாய் கண்டத்து எம் கூத்தன் கண்டாய் கோடி அமர்ந்துரை கண்டாய்
வண்டு ஆடு பூங்குழலால் பாகம் கண்டாய், மறை காட்டு உறையும் மணாளன் கண்டாய், பண்டு ஆடு பழவினை நோய் தீர்ப்பான் கண்டாய், பரலோக நெறி காட்டும் பரமன் கண்டாய், சென்று ஆடி அவுணர்புறம் சென்றான் கண்டாய், திரு ஆரூர் திருமூலட்டானன் கண்டாய், கொண்டாடும் அடியவர்தம் மனத்தான் கண்டாய், கோடிகா அமர்ந்துரையும் குழகந்தானே.
கண்டாய் மண் கண்டாய் கோடி அவுணர்புறம் சென்றான் கண்டாய் திருமூலட்டன் ஆற்றான் கண்டாய் மனத்தான் கண்டாய் கோடி அமர்ந்துரையும் உலகன்.
அலை ஆர்ந்த புனல் கங்கை சடையான் கண்டாய். அடியார்க்கு ஆரமுதம்மானான் கண்டாய். மலை ஆர்ந்த மடமங்கை பங்கன் கண்டாய். வானோர்கள் முடிக்கும் மணியாய் நின்றான் கண்டாய். இலை இலை ஆர்ந்த திரிசூலப்படையான் கண்டாய். ஏழுலகுமாய் நின்ற எந்தை கண்டாய். கொலை ஆர்ந்த குஞ்சரத்தோள் போர்த்தன் கண்டாய்.
கொஞ்ச
கோடிகா அமர்ந்துரையும் குழகன்தானே. மற்ற ஆறும் தன் ஒப்பார் இல்லான் கண்டாய். மயிலாடுதுறையிடமா மகிழ்ந்தான் கண்டாய். புற்று ஆடு அரவு அணிந்த புனிதன் கண்டாய். பூந்துருத்தி பொய்யிலியாய் நின்றான் கண்டாய்.
பொய்யிலாய் கண்டாய்
அற்றார்கட்கு அற்றனாய் நின்றான் கண்டாய்.
கண்டாய்
ஐயாறு அகலாத ஐயன் கண்டாய்.
கண்டாய் காலத்து அமர்ந்துரை கூத்தன் கண்டாய்
குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தன் கண்டாய். கோடிகா அமர்ந்துரையும் குழகன்தானே.
அமர்ந்துரை தானே.
வாரார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய்.
வனமுலையால் பங்கன் கண்டாய் மார்பேறு
மார்பேறு காப்பா மகிழ்ந்தான் கண்டாய்.
கண்டாய் போராத்த மால்விடை ஒன்று ஊர்வான் கண்டாய்
போர் ஆர்ந்த மால்விடை ஒன்று ஊர்வான் கண்டாய். புகழூரை அகலாத புனிதன் கண்டாய்.
அகலாத புனிதன் கண்டாய்
நீரார்ந்த நிமிர்சடை ஒன்று உடையான் கண்டாய்.
நிமிர்ச்சடை ஒன்று உடையான் கண்டாய்
நினைப்பார்தம் வினைப்பாரம் ஈப்பான் கண்டாய்.
தம் வினைப்பார் இழிப்பார் கண்டாய் கூறார்ந்த முயிலைவேல் படையான் கண்டாய் கோடிக்கா அமர்ந்துரை அழகன் தானே.
கூரார்ந்த மூயிலை வேல் படையான் கண்டாய். கோடிகாமந்து உறையும் குழகன்தானே. கடிமலிந்த மலர்கொன்றை சடையான் கண்டாய்.
மலர் ஒன்றை உடையான் கண்டாய் கண்ணவர்
கண்ணப்ப விண்ணப்பு கொடுத்தான் கண்டாய்.
தான் கண்டாய் மலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய் அற்றார் பற்றவனாய் நின்றாய் கண்டான்.
படிமலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய். பற்று அற்றார் பற்றவனாய் நின்றான் கண்டாய்.
அடிமலை
அடிமலிந்த சிலம்பு அலம்பத் திரிவான் கண்டாய். அமரர்கணம் தொழுது ஏத்தும் அம்மான் கண்டாய்.
தொழுதேத்தும் அம்மான் கண்டாய்
கொடிமலிந்த மதில் தில்லை கூத்தன் கண்டாய். கோடிகா நிமிர்ந்து உறையும் குழகன்தானே.
தானே.
உழை ஆடு கரதலம் ஒன்று உடையான் கண்டாய், ஒற்றியூர் ஒற்றியா உடையான் கண்டாய். கழை ஆடு கழுக்குன்றம் அமர்ந்தான் கண்டாய், காலத்தி கற்பகமாய் நின்றான் கண்டாய்.
அமர்ந்தான் காலத்தில் கற்பகமாய் நின்ற கண்டாய்.
இழை ஆடும் என் புயத்து இறைவன் கண்டாய், என் நெஞ்சத்துள் நீங்காயம்மான் கண்டாய்.
இளையாடும் என் புய இறைவன் கண்டாய். என் நெஞ்சத்தில் நீங்கா எம்மான் கண்டாய்.
குழை ஆட நடமாடும் கூத்தன் கண்டாய், கோடிகா அமர்ந்துரையும் குழகன்தானே.
குழையாட நடமாடும் கூத்தன் கண்டாய். கோடிக்கா மந்துரை குழகன் தானே.
படமாடு பன்னக கச்சு அசைந்தான் கண்டாய், பராய்த்துறையும் பாசூரும் மேயான் கண்டாய்.
கண்டாய். ஆறாயிரத்தி
நடமாடி ஏழ் உலகும் திரிவான் கண்டாய், நான் மறையின் பொருள் கண்டாய் நாதன் கண்டாய்.
பொருள் கண்டாய் நாதன் கண்டாய்.
கடமாடு களிறு உரித்த கண்டன் கண்டாய், கைலாயம் மேவி இருந்தான் கண்டாய்.
கண்டாய்.
குடமாடி இடமாக கொண்டான் கண்டாய், கோடிகா அமர்ந்துரையும் குழகந்தானே.
கொண்டான் கண்டாய் கண்டாய். மந்துரை குழகன்தானே.
குடமாடி இடமாக கொண்டான் கண்டாய், கோடிகா அமர்ந்துரையும் குழகந்தானே.
நான் கண்டாய் கோடிக்காமந்துரை தானே.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி
சுவாமி கோடிகா ஈஸ்வரர் அம்பாள் வடிவம்மை.
கோடிக்காரர் உடையுமை.
எட் இது மொத்தம் எட்டு பாடல்கள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்களை எல்லாம் சொல்லியிருக்கார் பாருங்க, எவ்வளோ அருமையான கண்டாய் கண்டாய் கண்டாய்ன்னு எல்லாத்தையும் நம்மளை காண வச்சிருக்காரு நம்ம திருநாவுக்கரசர்.
திருச்சிற்றம்பலம்.
எப்படி அப்பாவை வர்ணிக்கிறார் பாருங்க, ஒவ்வொரு பாடல்கள்லையும் ஒவ்வொரு வரியிலையும் அவ்வளோ அருமையாக அவர் எப்படி இருக்கிறாருன்னு நம்மளுக்கு இந்த பாடல் மூலம் அப்படி வர்ணிக்கிறார்.
திருத்தாண்டகம்.
கடிமலி கடிமலிந்த மலர்கொன்றை சடையான் கண்டாய், கண் அப்ப விண் அப்பு கொடுத்தான் கண்டாய்.
கொன்றை சடையான் கொடுத்தான் கண்டாய்.
கண்ணப்ப நாயனார் கண்ணை அப்பனார், அவருக்கு விண்ணுலகம் அனுப்பிச்சிட்டாரு. கண்ணப்ப விண்ணப்பு கொடுத்தாய் கண்டாய்.
அரையனார்
படிமலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய், பற்று அற்றார் பற்றவனாய் நின்றான் கண்டாய்.
பல்பிறவி அறுப்பான் கண்டான். மற்றவனாய் நின்றான் கண்டான்.
அவருக்கு எந்த பற்றும் கிடையாது. அந்த பற்றற்றவன் பற்றில்லாமல் நிற்கிறான் பார்த்தீங்களா.
அடிமலிந்த சிலம்பு அலம்பத் திரிவான் கண்டாய், அமரர் கணம் தொழுது ஏத்தும் அம்மான் கண்டாய். கொடி மலிந்த மதில் தில்லை கூத்தன் கண்டாய், கோடிகா அமர்ந்து உறையும் குழகன் தானே.
மதில் தில்லை கூத்தன் கண்டாய். அமர்ந்து உரை குழகன்
அருமையா ஒவ்வொன்றையும் அப்படி. படமாடு பன்னக கச்சு அசைந்தான் கண்டாய். அவர் கட்டி இருக்கிற இடுப்பு அந்த மடிப்பை சொல்றார். கச்சு அசைந்தான் கண்டாய், பராய்த்துறையும் பாசூரும் மேயான் கண்டாய், நடமாடி ஏழு உலகும் திரிவான் கண்டாய்.
தான் கண்டாய். பயிரத்துறை பாசூரும் மேயான் கண்டாய். நடமாடி ஏழுலகம் திரிவான் கண்டாய்.
பாருங்க, ஒரு நடம் ஒரு நடனம் புரியுறதுலேயே இந்த காலை இந்த ஊரில் இந்த இந்த லோகத்தில் வச்சா அந்த லோகத்தில் வைப்பார். ஏழு உலகம் திரிவான் கண்டாய், நான் மறையின் பொருள் கண்டாய், நாதன் கண்டாய், கடமாடு களிறு உரித்த கண்டன் கண்டாய், கையிலாயம் மேவி இருந்தான் கண்டாய், குடமாடி இடமாக கொண்டான் கண்டாய், கோடிகா அமர்ந்து உறையும் குழகன்தானே.
பொருள் கண்டாய். நாதன் கண்டாய். களிறு உரித்த கண்ட கண்டாய். நான் கண்டாய். இடமாக கொண்டான் கண்டாய். கோடிகா அமர்ந்துரை
அப்படி சிவபெருமான அருமையாக நம்ம திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு திருத்தாண்டகத்தில். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. நமக்கு இதெல்லாம் பாடினாலே நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். இதை தான் நான் சொல்கிறேன். தேவாரம் திருவாசகம் தொட்டவங்க கெட்டதில்லை, அவங்களுக்கு அப்படி ஒரு துணிச்சல் வரும், தைரியம் வரும்.
திருநாவுக்கரசர்
நம்மளுக்கு பக்கபலமாக சிவபெருமான் நம்ம கூடவே இருக்கிறாருன்றது நீங்களே உணர்வீங்க.
தொண்டு தொண்டர்
ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, தெரியாத என்ன இந்த மாதிரி ஒரு பதிவு போட வச்சிருக்காருன்னா அது யாரால் நடக்கும் சொல்லுங்கள்.
திருநாவுக்கரசர்
அவர் இருந்து அவருடைய அனுமதி இல்லைன்னா என்னால் பாட முடியுமா, செய்ய முடியுமா?
ஒரு அடி கூட பாடணும்.
பாட முடியாது. அவர் தான் கொண்டு வந்து இதையெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாரு, பாட வைக்கிறாரு. இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை நீங்கள் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க, பாடுங்க, படிங்க, நேரம் இருக்கும்போதெல்லாம் கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.